அனைவருக்கும் வணக்கம். ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இதுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே இப்படி தான் சொல்கிறேன்னு இருக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையுமே இது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு விதி நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்கன்ற மாதிரி தான் நான் இப்போது அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடும்போதெல்லாம் இன்றைக்கி போட்ட வீடியோவை மறுபடியும் நாளைக்கு போடும்போது இந்த மாதிரி ஒரு டேக் வச்சு தான் போடுறேன். இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கே நீங்கள் இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் இதை நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்கறதோடு இல்லாமல் அது உள்ள இருக்கிறது செய்வீங்க அப்படின்னு எல்லா வீடியோவுமே அப்படி தான் போடுறேன். ஏன்னா எல்லா வீடியோவிலையுமே முக்கியமான ஆன்மீக விஷயத்தில் ரொம்ப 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 அதி உன்னதமான விஷயத்துக்காக தான் நான் அப்படி போட்டுட்ருக்கேன். ஏன்னா மொத்தமே மொத்த வீடியோவுமே அப்படி தான் இருக்குது. ஒரு நாலு வீடியோ வந்து ஒரு சாப்பாடு ஒரு மாதிரி இப்போ எப்படி சமையல் செய்யுதுன்னு காமிச்சிட்டு, ஒரு நாலு வீடியோ வந்து கார்டன் காமிச்சிட்டு பண்ணுறதால மோஸ்ட்லி வந்து ஃபுல்லாக சொல்கிறது ஒன்று ஒன்றுமே முக்கியமான விஷயம் இருக்குது. அவ்வளோ ஆன்மீக விஷயங்களும் அவ்வளோ அற்புதமான விஷயங்களும் கொட்டி கிடக்குது இந்த பிரபஞ்சத்தில். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பர்டிகுலர் கடவுளை மட்டும் கும்பிட்டாவே அவங்களுக்கு நடக்காது. ஏன்னா அதிகமான சாபதோஷங்களும் எல்லாருமே நினச்சிக்காதீங்க, ஐயோ ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறோமே வாழ்க்கையில், அப்போனா நம்ம அவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்க நினச்சிக்காதீங்க. எப்போவுமே நீங்கள் பாவம் பண்ணியிருக்கிறதுனால தான் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம் கிடையாது. உங்கள் போன ஜென்மத்துலேயோ அதுக்கு முந்தின ஜென்மத்துலேயோ இல்லை உங்கள் அப்பா இந்த ஜென்மத்துலேயோ கூட உங்கள் அப்பா அம்மா மேலேயோ இல்லை உங்கள் கூட பிறந்தவங்க யார் மேலேயோ யார் மேலேயோ வந்து நிறைய பேர்னுடைய நெகட்டிவ் எனர்ஜி இருந்திருக்கும். நிறைய பேர்னுடைய சாபம் சாபம் ஏன் வரும்? உங்களை பார்த்தா பிடிக்காதுன்றது. ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கிறதுனால அவங்களுக்கு வர்ற கோபத்தினால அது அப்படியே பயங்கரமான நெகட்டிவ் மனசாக மாறி, அதுக்கு தானே நம்ம அடிக்கடி திருஷ்டி சுற்றி போகிறதும், நம்ம தீய சக்தி விலகத்துக்குன்னு பண்ணுறதும், அமாவாசைக்கு திருஷ்டி சுற்றி போகிறதும் உலகளாவ விஷயம் ந நம்புகிறாங்க. உலகமே நம்புது இந்த மாதிரி விஷயத்தை மட்டும். அந்த மாதிரி இருக்கும்போது அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அது எந்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற நபர்களினுடைய சமுதாயத்தினுடைய பார்வை, சமுதாயத்தினுடைய உங்கள் மீதான பார்வை எந்த அளவுக்கு இருக்குது, அந்த பார்வைகள் எல்லாம் ஆசீர்வாதமான பார்வைகளா அல்லது ஜலசான பார்வைகளா அப்படின்றத பொறுத்து இருக்குது. சில பேர் ஜலஸ் மட்டும் படுவாங்க, அது ரொம்ப துடிக்க மாட்டாங்க. சில பேர் ஜலஸ் படுவாங்க, அந்த ஜலஸை வச்சு என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி நம்ம அதே பேட்டர்னில் நம்மளும் முன்னுக்கு வரலாமா, இல்லை வேறு மெத்தடில் வேறு எதனா ஒன்று வரலாமான்னு பார்ப்பாங்க. இல்லை இவங்க இவங்கள விட உன்னை பார்த்தா பிடிக்கல, நீ ஏதோ ஒன்று பண்ணுற, அதை பார்த்தா எனக்கு கோபமாகுது, நான் இவனுக்கு ஈக்குவலாக வரணும்னு பார்க்குறேன், இல்லை அவனை விட மேலே வரணும்னு பார்க்குறேன் அப்படின்றதுக்காக நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் அது மாதிரி வரத்துக்கு பார்க்குறேன் அப்படின்றது பெருசாக தப்பு ஒன்றும் இல்லை. அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ட்ரைவாக இருக்குது. அதனால் வேண்டி அவங்க அதை யூஸ் பண்ணிட்டு அவங்க பெருசாக வந்துக்கலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி என்னை பெருசாகிறது மட்டுமே எனக்கு பிடிக்கல, என்னை பெருசாக்கிக்கிறதோ இல்லை உனக்கு ஈக்குவல் ஆகிறது மட்டுமே எனக்கு பிடிக்கல. நான் பயங்கரமான ஆங்ஸைட்டியாக இருக்கேன். நான் ஒரு மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பெருசாக உங்களுக்கு கிடைச்சாலோ அமைஞ்சிட்டாலோ, ஐயோ நம்மளை விட நம்மளுக்கு ஈக்குவலாக வந்துடுவாங்களோ, நம்மளை விட மேலே போயிடுவாங்களோ, அப்படின்னு பயங்கர பதட்டமாக இருக்கிறாங்க பாருங்கள். அது நூறு பில்லி சூனியம் வச்சதுக்கு சமம். நீ என்ன ட்ரை பண்ணாலும் மேலுக்கே வர முடியாது. எத்தனை பூஜை பண்ணாலும் எத்தனை பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால். சரி, அந்த கதை ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போது இவர்களுக்கு ஒரு அமானுஷ்யம் உள்ளதுன்னு போட்டிருக்கேன். திருமியச்சூர் லலிதாம்பிகை அம்மானுடைய படம் தான் அதை நான் போட்டிருக்கிறது. அந்த இது வந்து அம் இவங்களுக்கு ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போயிட்டு திருமியச்சூர் லலிதாம்பிகைன்னு போட்டால் ஒரு ஃபோட்டோ வந்ததுன்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் லாமினேஷன் பண்ணியே வச்சுக்கோங்க. இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது நீங்கள் பண்ணுங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதை நீங்கள் பண்ணுங்கள். இல்லை வீட்லேயே ஒரு படம் இருக்குது, ஒரு அம்மன் படம் இருக்குது, அந்த அம்மா பார்த்தாலே உங்களுக்கு லலிதாம்பிகைன்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த அம்மாவை லலிதாம்பிகையாக நினச்சிக்கோங்க. நான் ஒரு அமானுஷ்யம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அது என்னதுன்னா, நான் ஒரு சில்வர் கலரில் ஜெர்மன் சில்வர் சொ ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த விஷயத்த. இருந்தாலும் இப்போ தான் முதல் முறையாக இருபத்தேழு வெள்ளிக்கிழமை இதுன்ற விஷயத்த உங்கள் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை பொன் பொருள் சம்மந்தப்பட்ட கடன் தீர்க்கின்ற, பூமி பொருள் வீடு எல்லாம் வாங்குகின்ற, முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டதாக இந்த லலிதா சகஸ்ரநாமம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமா. அதில் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வந்து இப்போ தான் இந்த விஷயம் தெரிய வந்தது, இந்த இருபத்தேழு வெள்ளிக்கிழமைன்றது. நான் இன்னும் இருபத்தேழு வெள்ளிக்கிழமை கிட்ட போகல, அதாவது இன்னும் நான் இருபது கிட்ட கூட போகல. அவ்வளோதான் இப்போ நானும் பண்ணிகிட்ருக்கேன் அதை. ஆனால் இதை சொல்லி எனக்கு சொன்னவங்க அவங்களும் சரி, எனக்கு சொன்னவங்களுக்கு தெரிஞ்சவங்க, இதை சொ வரும்போது இருபத்தேழு கிட்ட போகும்போது இருபத்தேழு அவங்க சொன்னது இருபத்தேழுன்னே சொல்லலை, நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க, தொடர்ந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு வாங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் புதுசாக ஒரு தகவல் வந்தது. அது என்னதுன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லியிருக்காங்க அவங்க இந்த மாதிரி பண்ணணுன்ற விஷயத்த. ஒரு யாரோ ஒரு பெரிய ஆள் சொல்லி அவங்க ஃபாலோ பண்ணி இருக்கிறாங்க. இதில் ஒரு மூணு நாலு பேர் சொல்லியிருக்காங்களாம், இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது ஒரு பெரிய பண சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஒன்று தீருது அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க அவங்க. இப்போது போன வெள்ளிக்கிழமை தான். இந்த இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது அது வந்து மெயினாக அது ஏன் இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது, ஆனால் இவங்களுக்கு சொன்னது வந்து நீ இருபத்தேழு வெள்ளிக்கிழமை இத்தனை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லவே இல்லை. தொடர்ந்தே நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி பண்ணுங்கள், படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் வந்து கடன் தீர்ந்து செல்வ வளம் வரும்ன்ற விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபாலோ பண்ணதோடு இல்லாமல் எனக்கு சொன்னாங்க. நான் இன்னும் இருபது கிட்ட கூட போகல. ஆனால் அவங்க இன்னொரு விஷயம் சொன்னாங்க. இப்போ போன வாரம் அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்கிறவங்ககிட்டலாம் அவங்க அதை சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க மூணு பேரா நாலு பேரா அது எனக்கு தெரியல, இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது ஒரு பெரிய பணப்பிரச்சனையே தீருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. அப்போ வந்து நான் என்ன இப்போ நான் இது இது இப்போ ச இப்போ நடந்த விஷயம் அது. இந்த இருபத்தேழு வெள்ளிக்கிழமைன்ற விஷயத்துக்காக சரி இருபத்தேழுன்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்றது நான் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த திருமியச்சூர் லலிதாம்பிகை அம்மா விஷயத்தை நீங்கள் என் வீடியோங்களை போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். தாமரை பூ வந்து நீங்கள் திருமீயச்சூர் லலிதாம்பிகைக்கு தீபாவளி சமயத்தில் லலிதாம்பிகைன்னு, திருமீயச்சூர் லலிதாம்பிகைன்னு சொல்லலை அப்போ நான் லலிதாம்பிகையாக நினச்சி நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க. தாமரை பூ வந்து ஒரே ஒரு தாமரையில் வந்து எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே தொண்ணூறு இதழ்கள் நூறு இதழ்கள் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து சீதாதேவிக்கு வந்து அங்கே அவர் ஒருத்தர் இருப்பார், ஒரு முனிவர்கிட்ட போனாங்களே அந்த அம்மா, அவர் சொல்லி கொடுத்து சீதாதேவியை அந்த இது பண்ண சொல்வார். அப்போது அந்த பூஜையில் வந்து நூறு இதழ்கள் கொண்ட தாமரையை கொண்டு வந்து செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, சரின்னு போயிட்டு ஹஸ்பண்டை வாங்கின்னு சொல்கிறேன். பொதுவாக அது தொண்ணூறு கிட்ட நூற்றி பத்து அப்படி இருக்கும் போல் அதனுடைய இதழ்களே. நான் எண்ணி பார்க்குறேன், உண்மையிலேயே நூறு இருந்தது. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. என் வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கிறது அது அந்த இதில் சொல்லியிருப்பாங்க சீதாதேவிக்கு நூறு இதழ் கொண்ட தாமரையை கொண்டு வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னப்போ கரெக்டாகவே வந்து அதில் நூறு இதழே இருந்தது. நான் என்ன உங்களுக்கு சொல்லியிருந்தேன்னா, ஒரு வேளை ஐம்பது இதழ் இருக்குது இன்னொன்றுல இருக்குதுன்னா நீங்கள் அத்தனை பூ வச்சுக்கோங்க கூட, நூறை தாண்டுற மாதிரி ரெண்டு பூவோ மூணு பூவோ நீங்கள் கவுண்ட் பண்ணிவிட்டு அதை கயிறில் கட்டிட்டு அப்படியே லலிதாம்பிகை மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோவோ இல்லைன்னா, நான் அந்த வருஷம் என்ன பண்ணியிருந்தேன்னா ஒரு இது பண்ணியிருந்தேன், துணியெல்லாம் கட்டி நம்மளுக்கு வரலட்சுமி நோ இதுக்கெல்லாம் ப செட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கால் கையெல்லாம் நம்ம இது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இதிலெல்லாம் கோல்டு கலரில் நம்ம ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் வாங்கி கிரீடம் மாதிரிலாம் வச்சு பண்ணுவோம் பார்த்தீங்களா, குத்து விளக்குக்கு புடவெல்லாம் கட்டி அந்த மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். அது லலிதாம்பிகையாக பாவிச்சு பண்ணியிருந்தேன். அதுக்கு தாமரை வந்து ஒரு பூவிலேயே நூறு இருந்தது தான், நம்பவே முடியல என்னால். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாக்கிட்ட போகனே போட்டிருந்தேன் நான் அப்போது. அதை அதுக்கு முன்னாடி அந்த தாமரை பூனை வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை போட்டிருந்தேன், இந்த மாதிரி சீத்தையை பண்ண சொன்னது நூறு இதழ்னு சொல்லிட்டு. அப்போ லலிதாம்பிகைன்றது லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கணுன்றது ரொம்ப முக்கியம், அது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயன்றதுக்காக சில பௌர்ணமி சமயத்தில் படிப்பேன், சில வெள்ளிக்கிழமை சமயத்தில் படிப்பேன். அவ்வளோதான் படிப்பேனே தவிர இந்த இருபத்தேழு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து படிக்கிறது, சாயந்தரத்தில் படிக்கிறது, இந்த விஷயம்லாம் அப்போ தெரியாது எனக்கு. வீடியோலாம் போட்டேன், அது திரும்பி அந்த கொலுசு வாங்கித்தாங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். அந்த அம்மாவனுடைய கால் வந்து கொலுசு வந்து ஒருத்தர் யாரோ வந்து பெங்களூர்லேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ அந்த அவங்க எடுத்துன்னு வரும்போது அதில் மாட்டுறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லிடுவார். அப்போ அந்த அவங்க அங்கேருந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஒரு தொலை ஒன்று ஏற்பட்டிருக்கும் அதிசயமாக, எப்பவுமே தொடர்ந்து பண்ணுற அந்த இவர் திருமியச்சூரில் சொல்கிறேன், அது பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு தொலை ஏற்பட்டு அப்போ அந்த கொலுசை மாட்டுற மாதிரி வரும். அது சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது இந்த திருமியச்சூரில் தானே அந்த தொலை வருது, அந்த க சிலையில் வருது, அதில் ஒரு அமானுஷ்யமே இருக்குது. அதனால தான் அது அந்த மாதிரி வந்து அந்த சிலையில் காமிச்சிருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் நான் அதை செய்ய ஆரம்பித்தப்போ இந்த இருபத்தேழு விஷயத்துக்கு முன்னாடி இந்த தாமரை பூலாம் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு மகாலட்சுமி மாதிரி ஒரு ஜெர்மன் சில்வர் க இது பார்க்கறதுக்கு அப்படியே வெள்ளி மாதிரி இருக்கும். அது நல்லா உயரமாக இருக்கும், நல்லா ஒரு ரெண்டு ஜானுக்கு இருக்கும் உயரமாக. அது அது வந்து நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய மாமா, அவர் பேர் விஸ்வநாதன், அவங்க பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு கிஃப்டாக நாலஞ்சு ஐட்டம் வாங்குகிறேன். அதில் இதையும் வாங்குகிறேன். ஆனால் இதை மட்டும் மறந்துட்டு போயிடுறேன். இது மறந்துட்டு போயிட்டு வந்துட்டு பின்னாடி இந்த லலிதாம்பிகையை பற்றி அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறேன். அப்போது நான் வந்து சும்மாவே வீட்டில் மற்ற படங்கள்லாம் பார்த்தா சரஸ்வதி, லக்ஷ்மி அப்படி தான் இருக்குது. அப்போ லலிதாம்பிகைன்னு போயிட்டு நம்ம அதுக்கெல்லாம் ஒரு படம் வாங்க வேணான்னு சொல்லிட்டு, சரி இது ஏதோ நம்ம வீட்லேயே இருக்கணும்னு இருக்குது போல், அதனால தான் நம்ம மறந்துட்டு போனோம் போலன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அந்த சமயம் நான் உங்ககிட்ட லலிதாம்பிகை பற்றி பேசிகிட்டு இருந்ததுனால அந்த ஜெர்மன் சில்வர் தாமரைப்பூ மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க, கையிலையும் தாமரை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த அம்மாவை நான் லலிதாம்பிகையாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த சிலை கிட்ட சொல்கிறேன், நான் உங்களை லலிதாம்பிகையாக நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது அந்த அவர் ஒரு மாதிரியான அமானுஷ விஷயங்கள் உங்களுக்கு நான் சொன்னால் கூட அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமா என்னன்னு தெரியல. நான் வந்து அந்த அந்த க கல்யாணத்துக்கு அவங்க வீட்டு பொண்ணுடைய கல்யாணத்துக்கு வாங்கி போன இதுக்கு லலிதாம்பிகை இன்னும் நான் உங்களை நினச்சிக்க போகிறேன், எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்கு நினச்சிக்கிறேன்னு நினச்சிட்டு நான் லலிதாம்பிகைன்னு அந்த அம்மாவுக்கு பேர் வச்சுட்டு அன்றைக்கி மறுநாள் நான் என்ன பண்ணுறேன், நெட்டில் போய் எப்பவுமே பார்ப்பேன். இந்த கோயில் வந்து அப்படியே காட்டுறாங்களா எங்கன்னா, யாருன்னா யூடியூப்பில் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, உள்ளெல்லாம் போய் கோயிலெல்லாம் போயிட்டு லலிதாம்பிகை, திருமியச்சூர் லலிதாம்பிகை எல்லாம் போட்டிருப்பாங்க, அதனால் நம்ம போய் வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டுருக்குறேன். அப்போ பார்த்துட்டுருக்கிறப்போ கிட்ட ஒன்று ஒன்றா அதுக்கு மேகநாதன், இவன் இந்த அம்மாவனுடைய உடனே சிவன், மேகநாதன் ஏதோ மேகநாத சிவன்னோ சிவபெருமானோ ஏதோ ஒன்று இருக்குது இந்த அம்மாவனுடைய உடனுறை லலிதாம்பிகை இது அந்த திருமியச்சூரில். அது வந்து யாரோ வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ போய் நான் பார்க்குறேன். நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த விஸ்வநாதன்ன்றவர் என்னுடைய இவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்னை வந்து கேட்குறாரு, ஒரு ஒரு மண்டபம் பேர் கேட்குறாரு, ஒரு ஒரு கல்யாண மண்டபத்தினுடைய பேர் கேட்குறாரு. அந்த கல் அது வந்து இந்த அட்ரஸ் உனக்கு தெரியுமா, அது சென்னையில் இருக்குதுன்னு சொல்கிறாரு அவர். அது ஒரு மாலா இல்லை ஒரு இதுவா எதுவுமே தெரியல. அந்த சமயம் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு நான் இந்த ஸ்லோகம் படிச்சுட்டு இருந்தேன்னா என்னான்னு தெரியல, அதை பார்த்துக்கிட்டே அவர்கிட்ட அது நிதானமாக, ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்குது, சைடில் வேகமாக சிஸ்டமில் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அட்ரஸ் தெரியுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்திருக்குது. அதில் வந்து லலிதான்ற பேரும் வருது. அந்த அந்த இன்னொரு அந்த லலிதான்ற பேர் வந்து இன்னொரு பேர் ஜாயின் ஆகி ஒரு மண்டபம் வந்து அட்ரஸ் கேட்குறாரு அவர். அவர் வீட்டுக்கு வாங்கி போனது தான் அது. அவர் வீட்டுக்காக வாங்கி போய் நின்று போன சிலை அது. எப்படி கனெக்ஷன் வருது பாருங்கள். நான் திருமியச்சூர் லலிதாம்பிகையை தேடி பார்த்து யாரன்னா யூடியூப்பில் போட்டிருப்பாங்கன்னு அந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டுருக்குறேன். வீடியோ பார்த்துங்கிற சமயத்தில் கரெக்டாக அவருடைய வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட்டாக அமுச்சிட்டே இருக்கிறார்.
லலிதாம்பிகையோ லலிதானோ ஒரு பேர் வந்து இன்னொரு பேர் கூட வந்து, இந்த மண்டபம் உனக்கு தெரியுமா, அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அது எனக்கு சென்னையில் தான் இருக்குது, அவர் ஹைதராபாத்தில் இருக்கிறாரு, நான் சென்னையில் தான் வந்திருக்கிறேன், அந்த அட்ரஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு கிட்ட காட்டுது, நீ சொல்லுன்றாரு. அது அந்த அப்போ வந்து என்ன கன்ஃபார்ம் ஆச்சு எனக்குன்னா, நான் அந்த சொன்னேன் இல்லைங்களா, வீட்டில் வச்சுருக்கிற அந்த சில்வர் இது அவங்க வீட்டுக்கு போனது தான் நான் நம்ம வீட்டில் நின்று போச்சு, நான் உன்னை திருமீயச்சூர் லலிதாம்பிகையாவாக நினச்சிக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி திருமீயச்சூர் இது வீடியோ போய் நான் பார்க்கும்போது அவர் ஃபோன் பண்ணுறதும், அந்த லலிதான்ற பேர் இருக்கிற ஒரு மண்டபம் பேர் அவர் சொல்லி அந்த அட்ரஸ் சொல்லுன்னு என்கிட்ட போய் அவர் என்கிட்ட கேட்குறாலே கிடையாது. ஏன்னா அவருடைய பிரதரே இங்கே சென்னையிலே இருக்கிறாங்க. அப்போ அவர் கேட்ட சமயத்தில் இப்போ சென்னையில் இருக்கிறாங்க. அவருக்கு அவர் கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க சென்னையில். அதெல்லாம் விட்டு அவர் என்கிட்ட கேட்குறாரு. அதுவே சாட்சி ஆயிடுச்சு, அந்த லலிதாம்பிகை தான் நான், நீ சொன்ன மாதிரியே நானே லலிதாம்பிகையாக இருக்கிறேன்னு. அந்த அவங்க வீட்டுக்கு வாங்கின கிஃப்ட்டு அந்த ஒரு மகாலட்சுமி மாதிரி ஒரு சரஸ்வதி மாதிரி இருக்கும் அந்த சில்வர் கலரில், அது லலிதாம்பிகையாவாக மாறிடுச்சுன்ற மாதிரி ஆமான்ற மாதிரி ஒரு புரிதல் வந்தது. அது ஃபஸ்ட்டு அமானுஷ்யம் நான் பார்த்தது. அதுக்கப்புறம் அந்த நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரியான சொல்கிறதுக்கு பே பேசுகிறத நம்மளை பார்க்க முடியும். பிரபஞ்சம் நம்மளுக்கு சில மொழிகளை பேசுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி அந்த சிலைக்கு இருக்கிறத நான் பார்த்துட்டே இருந்தேன். தொடர்ந்து அதை அப்படியே பூஜை ரூமில் சென்டர் பார்ட்டாக அதை வச்சுக்கிட்டேன் பண்ணுறேன். இப்போது இந்த இந்த விஷயம் தெரிய வந்துக்குது. இருபத்தேழாவது வெள்ளிக்கிழமை வரும்போது இருபத்தேழுன்னு கன்ஃபார்ம் பண்ணல அவங்க, அவங்க தொடர்ந்து சொல்லணும்னு தான் சொன்னது. ஆனால் ப தொடர்ந்து அப்படி சொல்கிறதுனால நானாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அதை. இருபத்தேழு வெள்ளிக்கிழமை இது பண்ணோம்னா எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீர்ந்து பொன் பொருள் வீடு பெரிய அளவு பணம், அதாவது சின்ன உங்கூட்டு எங்கள் வீட்டு பணம் இல்லை, ஒரு பெரிய அளவு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த அந்த சொன்னவங்க இருபத்தேழாவதுன்னு சொல்கிறவங்க எல்லாருமே ஒரு சாதாரண சின்ன விஷயம் நடந்த மாதிரி சொல்லலை, பணம் சம்மந்தமான விஷயத்தில் ஒரு பெரிய விஷயம் நடந்த மாதிரி தான் சொன்னதா இதை எனக்கு சொன்னவங்க சொன்னது. இதில் இன்னொரு அமானுஷ்யம் அவங்களா சொன்னது, இது அவங்களா சொன்னது. இந்த இருபத்தேழாவதுன்ற மாதிரியே இன்னொரு விஷயமும் அவங்க எனக்கு சொன்னாங்க. அது என்னதுன்னா, இந்த விஷயம் அவங்க வேண்டுற விஷயம் நடக்குது இல்லை, மெயினாக பண சம்மந்தமான விஷயம் வந்து நடக்குது இல்லைங்களா, அந்த நடக்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்குதுன்னும், அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தானே படிக்கணும். அது வந்து முக்கியமாக சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து படிக்கணும். அதுலேயும் சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஏழுக்குள்ளே படிக்கணும். அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க சொல்லாதது நானாக புரிஞ்சுக்கிட்டு பிரபஞ்சம் சொல்கிறது என்கிட்ட அமானுஷ்யமாக அந்த அந்த சிலை பேசுதுன்ற மாதிரி எனக்காக புரிஞ்ச சில விஷயங்கள் என்னென்னா, அந்த ஸ்லோகம் வந்து அந்த மெத்தட்லேயே படிக்கணும், சமஸ்கிருதத்திலே படிக்கணும். அதுக்கு முன்னாடிலாம் நான் தமிழில் தமிழாக்கம் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு படிப்பேன் எப்பவுமே. இந்த ஸ்லோகத்தில் அந்த சமஸ்கிருதத்துக்கு தான் ஏதோ ஒரு பயங்கரமான சக்தி இருக்குது. அது ஏன்னா இந்த லலிதா சகஸ்ரநாமம்ன்றது ஆயிரம் பெயர்களை குறிக்கின்ற அந்த லலிதாம்பிகையை போற்றக்கூடிய ஆயிரம் பெயர்களை கொண்டதாக அது இருக்குது. அது அந்த பெயரை வந்து அந்த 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 பெயருக்கே ஒவ்வொரு பெயருக்குமே ஒரு பயங்கரமான சக்தி இருக்குது. அது சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது அதுக்கு ஒரு தனி அதிர்வலை வருது.
அதை இந்த ஹயக்ரீவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அகஸ்தியருக்கு அருளியிருக்கார். அகஸ்தியர் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு அகஸ்தியர் சொல்லி இவர் ஹயக்ரீவர் சொல்லி கொடுத்துருக்கார். அகஸ்தியர் அவ அந்த அகஸ்தியரால் சொல்லி கொடுத்து அகஸ்தியரால் இயற்றப்படுது. அதனால் அது தமிழ்ன்றதை தாண்டி அவரே ஏதோ சமஸ்கிரு ஏன்னா அகஸ்தியர் வந்து சமஸ்கிருதத்துக்கும் இருந்தார், தமிழுக்கும் இருந்தார். அந்த சமஸ்கிருதத்தில் சொல்லும்போது அந்த வார்த்தைகளை சொல்லும்போது தொடர்ந்து நான் ஒன்று இருபதாவது கிட்ட நெருங்கத்துக்கு முன்னாடியே அந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு ஈவினிங்கில் அஞ்சு மணிலேருந்து தான் ஆரம்பித்து சொல்லணும். என்றைக்காவது வெளியூர் எங்கன்னா போயிட்டு வந்தோம், டைம் இல்லைன்னா அப்போ ஒம்பது நைட் ஒன்பதுக்கு கூட சொல்கிறது உண்டு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டாவது ஃபஸ்ட்டு வாரம் ரெண்டாவது வாரம் ஸ்டார்டிங் பண்ணும்போதே ஒரு ஒரு மாதிரி அந்த ஒருத்தர் சொந்தக்காரங்களில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் வந்து போக போயிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப நெருங்கியவங்க அவங்க அவங்க வந்து ஒரு எந்த மாதிரி நெருங்கினவங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. அவங்களுடைய அந்த ஒரு கனெக்ஷன் இருக்குது, அந்த இறப்புக்கும் உனக்கும் ஒரு சம்பந்தங்குது அப்படின்ற மாதிரி முதல் ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ அப்போ வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மூணு முறை அதை நான் படிக்க ஆரம்பிக்கும் போதே என்னை அந்த இடத்த விட்டு நீக்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் அதை போய் முடிச்சுட்டு அந்த விஷயத்தை முடித்து அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அதுக்கு சொல்ல வேண்டிய பதில் சொன்ன பின்னாடி அதுக்கப்புறம் வந்தது அந்த ரெண்டு இதுவுமே. அதில் ஒரு ஒருத்தருது வந்து அந்த பதினாறு நாளோ இல்லை மூணு நாளோ அஞ்சு நாளோ முடிஞ்ச பின்னாடி தான் மறுபடியும் தொடங்கணுன்ற மாதிரி ஆச்சு. ஆனால் அந்த ஒரு அந்த செய்திக்கும் இந்த நான் படிக்கிறதுக்கும் நடுவில் ஒரு அமானுஷ்யமான ஒரு இது இருந்தது, கான்டாக்ட் இருந்தது. அப்போ சொல்லும்போது அப்போ அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒன்று பார்த்தேன். அவங்க சொன்னது எனக்கு சொன்னவங்க சொன்ன இன்னொரு அமானுஷ்யம் சொன்னான்னு பார்த்தீங்களா, அது என்ன தெரியுங்களா? இந்த விஷயம் நடந்து முடிகிறது வந்து ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதுலேயும் இருபத்தேழாவது வெள்ளிக்கிழமையில நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் மேஜர் விஷயம் வெள்ளிக்கிழமையில நடக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இதை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வரீங்க இல்லைங்களா, அன்னைக்கு வந்து அந்த விஷயம் உங்களுக்கு நல்லபடி முடியுது பார்த்தீங்களா? இருபத்தேழு தான் இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அந்த ந நல்லபடி நடந்து முடியுது பார்த்தீங்களா? அந்த வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை உங்களால் அதை படிக்கவே முடியாத மாதிரி போகும். உங்களால் அதை படிக்க முடியாத மாதிரி போகும். ஆனால் அதை படித்ததுக்கு இணையாக அந்த லலிதாம்பிகையே வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்த மாதிரி அந்த பெயர்லேயோ அல்லது ஒரு சிவன் கோயிலில் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதோ எந்த பேர்லையானா இருக்கலாம், அந்த பேரில் இருக்கிறவங்க லலிதாம்பிகை தானுங்களே உங்களுக்கு. அந்த சிவன் கோயிலுக்கு நீங்கள் வேறு யாருன்னா உங்களுக்கு கூட்டின்னு போகிற மாதிரியோ இல்லை நீங்களே ஒரு சிவன் கோயிலுக்கு போகலான்னு ஃபிக்ஸ் பண்ணின்னு போகிற மாதிரியோ அமையும். அந்த அம்மா வந்து நேரில் காட்சி கொடுத்துருவாங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்துருவாங்க. ஒரு கோயிலுக்கோ இல்லை அந்த பெயரை கொண்ட ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வர்றதோ இல்லை ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயத்தை கூட நீங்கள் கனெக்ட் ஆகுதாகும். அது யாருன்னு கேட்டால் லலிதாம்பிகை அம்மா. லலிதாம்பிகை அம்மா நேர்லேயே பிரசன்னம் ஆகிற மாதிரி ஒன்று நடக்கும். அன்னைக்கு நீ அதை ப அதை படிக்கணும்னு நினச்சாலும் உன்னால் மறந்து போவே இல்லை படிக்க டைம் இல்லாத போகும். ஆனால் அவங்கள நீங்கள் வந்து லலிதாம்பிகை அம்மாவை ஏதோ ஒரு கோயிலில் இருக்கிற சிலை ரூபத்துலேயோ இல்லை மனித ரூபத்துலேயோ நீங்கள் அதை மீட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு அமானுஷ்யமும் அது அவங்களால சொல்லப்பட்டது. இந்த நானாக கண்டுபிடிக்கிற வைக்க விஷயம் வந்து இந்த ஒவ்வொரு வாரமும் படிச்சுக்கிட்டே வரும்போது ரொம்ப என் கூட கான்டாக்ட் இருக்கிற ரொம்ப ஒரு ஒரு ஜெனட்டிக்கல் தொடர்பு இருக்கின்ற ஒருத்தர் போகும்போது அவங்களுக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுன்ற மாதிரியும், அது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அது இறப்பு தான், ஆனாலும் அதில் ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருக்குது. அந்த இடத்துக்கு நீ அதை அட்டன் பண்ணியானா தான் அதில் இருக்கிற ஒரு உனக்கும் அதுக்கும் இருக்கிற அந்த சுழு ஆத்மா அதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு தீய சக்தியை வந்து அது ஒழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீ அந்த விஷயத்தை அட்டன் பண்ணி ஆகணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை உணர்த்துனாங்க அந்த அம்மா. அந்த முதல்ல அந்த சிலையை வந்து ஆமாம் நான் தான்ற மாதிரி காமிக்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, அங்கேயே எனக்கு ஒரு மாதிரி ஒரு உதறல், ஒரு அமானுஷ்யன்னா கூட ஒரு மாதிரியான உதறல். நம்ம பேய் சக்தியை பார்த்தா ஒரு பயப்படுவோம். ஆனால் இது ஒரு மாதிரி எப்படின்னா, எனக்கு அந்த சிலையில் உயிரோட்டம் இருக்குது தெரியுது. அந்த சிலையில் வந்து ஒரு அப்படியே ஒரு உள்ள உயிரோட்டமாக இருக்குது, ஏதோ ஒன்று என்னை பார்த்துக்கிட்டே இருக்குதுன்ற மாதிரி ஒன்று தெ தெரியுது எனக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து இந்த ஆயிரம் பெயர்கள் லலிதா தேவியினுடைய கட்டளையினால் இயற்றுறாங்க. இத்த ஹயக்ரீவருக்கு லலிதாம்பிகை சொன்னாங்களா, இந்த லலிதாம்பிகை சொன்னாங்களா, இல்லை அகஸ்தியருக்கு அந்த மாதிரி டைரெக்டாக சொல்கிறாங்களா தெரியல. லலிதா தேவியினுடைய கட்டளை பேரில், அது கூட எட்டு தேவி, வாசினி, காமேஸ்வரி, அருணா, விமலா, ஜெயனி, மோதினி, சர்வேஸ்வரி, கௌலினி, இத்தனை பேர் அவங்களுடைய அந்த தேவிகளினுடைய மொத்த பேரும் சேர்ந்து இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை அந்தம்மாவே ஹயக்ரீவர் மூலமாகவும் அகஸ்தியர் மூலமாகவும் இயற்றிக்கிட்டதாக தெரியுது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. எத்தனையோ மாந்திரீகங்கள், எத்தனையோ உங்களுக்கு இத்தனை உச்சாடனம் பண்ணால் லட்சம் முறை சொன்னால் அந்த விஷயம் நடந்துடணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி ஒரு பவரு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு இருக்குது. நான் முதல்லலாம் தமிழில் தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இது அந்த அகஸ்தியரை இயற்றினதுனால, அது இது சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குதுன்றதுனால, அது நான் சொல்லி ஆரம்பித்த பின்னாடி சான்ஸ்கிரிட்டில் அவங்க சொல்லிட்டாங்களேன்றதுனால நம்ம சமஸ்கிருதத்தில் படிச்சுட்டு போகலாம். இருபத்தேழாவது வெள்ளிக்கிழமைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதான் இதுக்கு முன்னாடியே அந்த அமானுஷ்யங்களில் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன் நான். இருபத்தேழாவது வெள்ளிக்கிழமைக்காக காத்துட்டுருக்கிறேன், அது எப்படி தான் இருக்க போகுது அந்தன்னு சொல்லிட்டு. இப்போவே அதனுடைய விஷயங்கள் வந்து அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்குது. இந்த இருபத்தேழாவது வெள்ளிக்கிழமை மேட்ருக்கு முன்னாடியே எனக்கு அந்த சிலையை வந்து நானாக நீ தான் லலிதா ச லலிதாம்பிகை அம்மான்னு ஃபிக்ஸ் பண்ணப்போ நடந்தது. அதுக்கப்புறமா அந்த லலிதாம்பிகை அம்மா என்ன சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மா பற்றி நான் சொல்கிறேன். அப்போல்லாம் லலிதாம்பிகை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த திருமீயச்சூர் லலிதாம்பிகை ஆரம்பித்த உடனே அந்த நான் வச்சுருக்கிற சிலை என்ன சொல்ல வருதுன்னா, அந்த திருமீயச்சூர் வீடியோவை பார்க்கும்போது நான் வெறும் நீ ஃபிக்ஸ் பண்ண மாதிரி வெறும் லலிதாம்பிகை இல்லை, நான் அந்த திருமீயச்சூர் லலிதாம்பிகை தான். நான் வேணுன்ட்டு தான் இந்த வீட்டில் வந்து உட்காந்தேன். நீ அந்த ஏன்னா அந்த விஸ்வநாதன் என்ற பேர் இது லலிதாம்பிகைன்றம்மா வந்து சிவனுடைய மனைவின்ற மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அந்த விஸ்வநாதன்ன்றவர் ஃபோன் வேறு பண்ணுறாரு அந்த சமயம் பார்த்து. அவர் வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக வாங்கின கிஃப்ட் அது. அது பர்பஸாகவே வீட்டில் நிற்குது.
அப்புறம் வேறு அதனுடைய கனெக்ஷன், ஆமாம் நான் தான் லலிதாம்பிகை, அதுவும் நான் திருமீயச்சூர் லலிதாம்பிகை நீ புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் ஃபோன் பண்ணும்போது அவங்க வீட்டுக்காக தானே நம்ம அதை வாங்கணும், அது ஏன் இந்த சமயத்தில் அவர் ஃபோன் பண்ணுறாரு நம்ம திருமீயச்சூர் லலிதாம்பிகை பார்க்கும்போதுன்னும் போது, ஓ இந்த அம்மாவை நம்ம திருமீயச்சூர் லலிதாம்பிகையாக நினைக்கணும், நீ சொன்னதோடு இல்லாமல் ஆமாம் நான் லலித லலிதாம்பிகை தான், நான் திருமீயச்சூர் லலிதாம்பிகைன்ற மாதிரி அந்த அம்மா நம்மளுக்கு சொல்ல வராங்கன்னு புரிஞ்சதோடு இல்லாமல் நான் இந்த மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமையில் படிக்க ஆரம்பிக்கும்போது நிறைய அதிர்வலைகள், நிறைய விஷயங்கள் அதை வந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஏதாவது படிக்கிறதுன்றது இது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிற பாருங்க. இதை ஒரு மாதிரி அந்த நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ஜோதி டிவியில் போயிட்டு வீடியோ லலிதா சஹஸ்ரநாமம் பார்த்தீங்களா, அந்த அம்மனுக்கு அப்படியே அபிஷேகம் பண்ணுறது, அந்த அம்மன் முகம் அப்படியே ஒரு அமானுஷ்யமாக அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அப்படியே அவங்க அந்த ஸ்லோகம் அந்த ராகத்தில் நீங்கள் வேறு எங்கே போட்டால் கூட அந்த சான்ஸ்கிரிட்டில் கர்நாடிக் இது மாதிரி வரும் உங்களுக்கு. அப்படி சொல்லணும், மட மட மடான்னு படிக்கிற மாதிரி படிச்சிடக்கூடாது அப்படின்ற நான். இப்போ தொடங்கும்போது சிந்தூராருண விக்கிரகம் திரிநயனா மாணிக்க மௌலிஸ் புரத் அப்படி பண்ணோம்னா அதுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்காது. அந்த தயவு செஞ்சு இந்த இந்த வீடியோவை எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவமாக எடுக்க போகிறீங்க எனக்கு தெரியல. அந்த நீங்கள் அதில் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த மாதிரி ஸ்லாங்கில் தான் ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனா மாணிக்க மௌலிஸ் புரத் அப்படின்னு வரும். ஒரு இடத்துல குஹஜன்மஹு அப்படின்னு முடியும். குகஜன்மகு அப்படி சொல்லக்கூடாது, அத்தை குஹஜன்மஹு அப்படின்னு ஒரு மாதிரி அதை முடிக்கணும். அது இது வந்து ஏன்னா அது ஒரு காரணத்தோடவே அந்த இப்படி தான் அதை உச்சரிக்கணும், இப்படி தான் அதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் எந்த இடத்துல இந்த லலிதா சஹஸ்ரநாமம் பார்த்தாலும் நிறைய அந்த மாதிரி ஸ்லாங்கில் வரும், ஒரு மாதிரியான ஸ்லாங் வரும். அதை நீங்கள் கூடவே கூட கொஞ்சமாக கம்மி சவுண்டில் வச்சுக்கின்னு கூடவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதே ராகத்தில் உங்களுக்கு அப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டா கூட வந்துடும். நீங்கள் புக்கை பார்த்து பண்ணுறதை விட நீங்கள் அதை போய் பார்த்து அந்த மாதிரி வந்து சிலைக்கு எதனா அபிஷேகம் பண்ணிக்கிட்டே அந்த வேர்ட்ஸ் மட்டும் போகும், தமிழில் போவோம், ஆனால் சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதை அதை பா பாடினீங்கன்னா அதுக்கு ரொம்ப சக்தி இருக்கும். சும்மா நீங்கள் எடுத்துகிட்டு வரும் சிந்தூராரண விக்கிரகம் திரிநயனா மாணிக்கன்றதுக்கு அவ்வளோ பவர் இருக்காது. ஏன்னா அயக்ரீவர் சொல்லி அகஸ்தியருக்கு இந்த மாதிரி அந்த நுணுக்கமாக அந்த பெயர்களை உச்சரிக்கின்ற விதத்தில் ஒரு மாந்திரீகம், ஒரு ஒரு ம அமானுஷ்ய சக்தி அதில் உருவேற்றப்பட்டு இருக்கின்றது. அந்த வார்த்தைகளில் ஆயிரம் பெயர்களை கொண்டு அந்த அம்மாவை உச்சரிக்கிறதுன்ற மாதிரி விஷயம் இருக்குது அதில் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அதை நீங்கள் படித்தா கூட நீங்கள் வேறு எதனா சமஸ்கிருத ஸ்லோகத்தில் கூட அதை எப்படி உச்சரிக்கிறாங்க, தாரா நாயக சேகரான் ஸ்மிதமுகி மாபி நவசோருஹாம் அந்த மாதிரி இது மாதிரி நீங்கள் சொன்னால் தான் அதுக்கு ஒரு சக்தி இருக்கும். பாணிப்யாமளி பூர்ண ரத்ன சசகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் அந்த மாதிரி சொல்லணும். அதை அந்த மாதிரி இருந்தால் தான் அதனுடைய பவர் வந்து ஒவ்வொரு வாரமாக அதனுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். சில சமயத்தில் நீங்கள் ஒரு டைம் ஈவினிங் அஞ்சுலேருந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி டைம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சுத்தமாக வந்து இன்றைக்கி டைமே இல்லை, இன்றைக்கி கெஸ்ட் வர போகிறாங்க, உங்களுக்கு வேறு எங்கே போகிறாங்க, எப்படியும் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மூணு வாரம் நாலு வாரம் ஆயிடுச்சானா நீங்கள் எத்தனை இக்கட்டான சூழ்நிலையிலும் அதை படிக்க வச்சிடும், அதை பாட வச்சிரும், அதுக்கான நேரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கரெக்டாக. ஆனால் அந்த வேறு அது அமானுஷ்யமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால வேறு ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுதுன்னா, வேறு ஏதோ நீங்கள் உங்களுக்கு ஒரு இந்த தகவலோ வேறு இப்போ நீங்கள் அதில் பாட வேணாம் அப்படின்னாலோ அதுவும் அது முன்னாடி சில விஷயங்களை எச்சரிக்குது அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப பங்காளிங்க அந்த மாதிரி விஷயமா இருந்தால் மட்டும் அந்த பதினாறு நாள் நீங்கள் அதை தவிர்த்துடலாம். பீரியட் சமயத்தில் படிக்க வேணாம், அதையும் நான் சொல்லிடுறேன். அந்த மாதிரி நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஃபாலோ பண்ணிங்களான்னா போதும். இதுக்கு இத்தனை நாள்ன்றதெல்லாம் இல்லை, இருபத்தேழு நாள் நான் ஃபிக்ஸ் பண்ணல, இருபத்தேழு நாள் இருபத்தேழாவது நாள் நடக்குதுன்னு தெரிய வந்துக்குது, அவ்வளோதான். என்ன கஷ்டம் இருக்குது, எப்போவுமே தான் படிச்சுட்டு இருக்குங்களா, எப்போ எந்த வெள்ளிக்கிழமைனாலும் படிங்க, ஏதோ வெளியூர் போகிறீங்க டைம் இல்லைன்னா அந்த வாரம் விட்டுருங்க. ஆனால் அந்த எந்த வாரம் நீங்கள் அதை விடுறீங்களோ அன்றைக்கி அதுக்கான காரணம் அந்த அம்மாவே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை நீங்கள் விடுற மாதிரி ஆனதுக்கான காரணத்தை ஏதோ ஒரு வகையில் அந்த அம்மா சொல்ல வருவாங்க. அது ஒன்று. உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய செல்வமோ அல்லது பணமோ பொருளோ ஏதோ ஒரு பெரிய அளவு செல்வ விஷயம் நடக்குது பாருங்கள், இருபத்தேழாவது வாரத்துலேருந்தோ அல்லது அடுத்த வாரத்துலேருந்தோ நடக்குது பாருங்கள். அந்த சமயம் உங்களை அதை படிக்கிறத நிறுத்திட்டு அதை பாடுற விஷயத்தை நிறுத்திட்டு அந்த அம்மா ரூபமாக ஒரு நீங்கள் வந்து லலிதாம்பிகை அம்மா ரூபமாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கலாம். இல்லை நீங்கள் திருமியச்சூருக்கே போகிற மாதிரி சந்தர்ப்பம் வரலாம். அந்த லலிதாம்பிகை அம்மா காட்சி கொடுக்குற மாதிரி அமையலாம். ஆனால் அன்றைக்கி உங்களுக்கு பாடவே மறந்து போகலாம், அன்றைக்கி அதை பாடவே உங்களுக்கு நேரம் இல்லாத போகலாம். அதுவும் ஒரு அமானுஷ்யமாக நான் கேள்விப்பட்டது. தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஒரு நிறைய பேர்கிட்ட ஸ்பிரிச்சுவல் சேனல் இது, இதை பாருங்கன்னு சொல்லி அப்படி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க ஒரு நூற்றி ஐம்பது பேர். இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ரொம்ப ட்ரையாக இருக்குது, ரொம்ப வெக்ஸாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எனக்கு அதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் சும்மா யாராருக்கோ ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாதவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல வேணாம். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நான் சொல்கிற மாதிரி சித்தர்கள் விஷயம் மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவங்களுக்கு லைஃப்பில் நிறைய பிரச்சனைங்க இருக்கணும், எதனா ரெமெடி இருக்குன்னு தான் நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறவங்களா இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு என்னுடைய வீடியோங்களை ஃபார்வேர்ட் ஃபார்வேர்ட் பண்ணி நீங்களாவே சூஸ் பண்ணி ஒரு நாலஞ்சு வீடியோ எந்த ஏதாவது வந்து இதை ஃபார்வேர்ட் இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு அனுப்பிச்சு அவங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக சொல்லி நீங்கள்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் வர வைங்க அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். Thank you all.